என்னருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். சென்ற காணொளியில் நாம் இலக்கணம் பார்த்தோம் இல்லையாம்மா? பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்தோம். அதில் எத்தனை உறுப்புகள் இருக்குது? ஆறு உறுப்புகள் இருக்குது ஒரு சொல்லுக்குள்ளே இருக்கலாம், இல்லை குறைந்தபட்சம் ரெண்டு உறுப்பாவது இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி அதனுடைய விதிமுறைகளை எல்லாம் உங்களுக்கு சொன்னேன். ஆறு உறுப்புகளும் என்னென்ன விதிக்கு உட்பட்டு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் விளக்கினேன் சென்ற காணொளியில். காணலாம் கற்கலாம் என்ற காணொளி மூலமாக உங்களை நான் சந்தித்தேன். அப்போ நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு போனேன் உங்ககிட்ட, ஞாபகம் இருக்கா? இந்த விதிகளை எல்லாம் நல்லா நீங்கள் படிச்சுக்கணும், மனசில் நிறுத்திக்கணும், நிறுத்தி வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பகுபத உறுப்பிலக்கணத்தை பிரிக்க முடியும். எப்படி கணிதத்திற்கு டேபிள்ஸ் ரொம்ப, வாய்ப்பாடுகள் ரொம்ப முக்கியமோ அது போல் உறுப்பிலக்கணத்தை பிரிக்கிறதுக்கு இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வாய்ப்பாடு மாதிரி மனசில் நிறுத்தி கொண்டால்தான் உங்களால் பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஞாபகம் இருக்கா? சரி, நீங்கள் இப்போ அதை படிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லா விதிகளையும் மனசில் நிறுத்தி வச்சுருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளி மூலமாக நாம் பார்க்க போவது உங்கள் பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்பிலக்கணங்களை பிரித்து பார்க்க போகிறோம். இப்போ உங்களோட சேர்ந்து நானும் பிரிப்பேன், நீங்களும் இப்போ பிரிக்க போகிறீங்க. கையில் கண்டிப்பாக நோட்டும் பென்சிலும் வேணும். ஏன்னா நீங்கள் இப்போ உட்காந்து என் கூட சேர்ந்து நான் சொல்ல சொல்ல அதே மாதிரி நீங்களும் பிரித்து பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது நல்லா புரியும். சும்மா வந்து சினிமா பார்க்குற மாதிரி அப்படியே காணொளி தானே அப்படின்னு சொல்லி வீடியோவை பார்த்துக்கிட்டே இருந்தாலாம் இலக்கணம் வந்து உங்களுக்கு பயிற்சி வராது. உரைநடையை கேட்கலாம், செய்யுளை கேட்கலாம், ஆனால் இலக்கணம் வந்து நீங்கள் பயிற்சி பண்ணணும். அதனால் கண்டிப்பாக நோட்டும் ஒரு பென்சிலும் வேணும். அதோடு உட்காருங்க. இப்போது உங்களுக்கு எளிதாக எப்படி இதை பிரிக்கலாங்கிற அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதை யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு டெக்னிக் இருக்குது அப்படிங்கிறத நான் என் பசங்களுக்கு சொல்லி கொடுத்ததை உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லித்தரப்போகிறேன். உங்களுக்கு நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். புணர்ச்சி நடத்தும் போது ஒரு சின்ன ட்ரிக்கு சொன்னேன். என்ன, எப்படி கண்டுபிடிக்கணும் தப்பில்லாமல் செய்கிறதுக்கு? நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தை பாருங்க.
அதில் என்ன இருக்கோ அதனுடைய புணர்ச்சி விதிக்கு உடனே போயிடுங்க. அப்புறம் நீங்கள் எப்படி எழுதணுமோ ஸ்டெப் பை ஸ்டெப் மேக்ஸ் மாதிரி செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி இப்போ இந்த உறுப்பிலக்கணத்திற்கும் ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது பிரிக்கிறதுக்கு, பிழை இல்லாமல் பிரிக்கிறதுக்கு. அதை எப்படின்னு நான் சொல்லி கொடுக்கட்டுமா? சரி, உங்கள் பாடப்பகுதியில் உள்ள அந்த சொற்களையே வைத்து தான் நான் உங்களுக்கு பிரித்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் இது இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் எட்டு இயல்களில் உள்ள உறுப்பிலக்கணம் மொத்தத்தையும் நான் இப்போ தனியாக எடுத்தாச்சு. அதைத்தான் இப்போ உங்களுக்கு நான் பயிற்சியாகவும் கொடுக்க போகிறேன். புரியுதா? ஒவ்வொரு இயல் பின்னாடியாக தேடிக்கிட்டு இல்லாமல் மொத்தமாக உங்களுக்கு இப்போ நான் அதை கொடுக்க போகிறேன். அதனால் இது ரொம்ப முக்கியம். எதையும் மிஸ் பண்ணாமல் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளையெல்லாம் நீங்கள் என் கூட சேர்ந்து எழுதிக்கிட்டே வந்துடுங்க. எட்டு இயலில் உள்ளதையும் சொல்ல போகிறேம்மா. சரியா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு முதல் சொல் சாய்ப்பான். காணொலியை பாருங்க. சாய்ப்பான், இதுதான் உங்களுடைய முதல் சொல். இப்போ இதை உறுப்பிலக்கணம் நம்ம செய்ய போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள். முதல்ல இந்த டெக்னிக்கை சொல்லித்தரேன். எப்படி பிரித்து எழுதுறதுக்கு, எப்படி புணர்ச்சியில் சொன்னனோ அதே மாதிரி இங்கேயும் பிரித்து எழுதுறதுக்கு ஒரு மதிப்பெண் உண்டு போர்டில். சரியா? ஸோ பிரித்து எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் சரியாக பிரித்து எழுதுனா தான் நீங்கள் அதுக்கப்புறம் அதை கீழே அது என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி சொல்ல முடியும். அதனால் பிரித்து எழுதுறது ரொம்ப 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 முக்கியம். அப்போ இப்போ இந்த சாய்ப்பான் என்ற இந்த ஒரு சொல்லை நீங்கள் இப்போ பிரிக்கணும். எங்கே? ரஃப்பில் ரஃப்பில் பிரிக்கணும். இல்லை பென்சிலில் பிரிச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பேனாவில் எழுத ஆரம்பிக்கணும். புரியுதா? ஏன்னா இது வந்து நாம் பிரிக்கிறது வந்து பேப்பரில் தேவை கிடையாது, உங்களோட விடைத்தாளில் தேவை கிடையாது. பிரித்ததுக்கு அப்புறம் உள்ளதுலேருந்து தான் நீங்கள் வந்து உங்கள் விடையை ஆரம்பிக்கணும். அதனால் இதை ரஃப்பில் பண்ணுங்க. எப்படி? தனியாக சாய்ப்பான்னு போடுங்க. போட்டுட்டு இப்போ பிரிக்க ஆரம்பிக்கிறோம் விதிக்கு உட்பட்டு. முதல்ல பகுதியை பிரிக்கணும். என்னன்னு சொன்னேன்? ஏவலாக இருக்கணும்னு சொல்லி இல்லையா? அப்போது சாய், அதுக்கிட்ட ஒரு பெரிய கோடு போடுங்க, ஒரு கோடு போடுங்க. சாய் ஏவலா இருக்கா? ஸோ இது அடிச்சொல், இதுதான் பகுதி. சாய் பிரிச்சாச்சா? அதுக்கப்புறம் சந்தி, பகுதிக்கு அடுத்து வரக்கூடிய புள்ளி வச்ச எழுத்து சந்தின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இப்பு, அது பக்கத்தில் ஒரு கோடு போடுங்க. பிரிச்சாச்சா? இப்போ அடுத்த எழுத்து என்ன? பா. உயிர் தனியாக மெய் தனியாக பிரிக்கணும். அதுதான் உறுப்பிலக்கணம். உயிர் தனியாக மெய் தனியாக பிரிக்கணும். உயிர்மெய் எழுத்தா வராது உள்ள, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இப்போ பாவை பிரிக்கிறீங்க. எப்படி பிரிப்பீங்க? இப்பு ப்ளஸ் ஆ.
இப்பு ப்ளஸ் ஆ. இப்போ இன்னொரு இப்பு வருது. சாய்ப்பான், சாய் ப்ளஸ் இப்பு ப்ளஸ் இன்னொரு இப்பு ப்ளஸ் ஆ. அந்த ஆவை இன்னோட இணைச்சிருங்க, ஆன். இப்போ பிரிச்சாச்சு நம்ம. இதுதான் ட்ரிக்கு, டெக்னிக்கு. இப்போ அழகாக நம்ம பிரிச்சாச்சு. உயிர் தனியாக மெய் தனியாக விதிக்கு உட்பட்டு நம்ம பிரிச்சாச்சு. இது பென்சிலில் தான் செஞ்சுருக்கீங்க நீங்கள், சரியா? இப்போ பேனாவை கையில் எடுங்க. இப்போ தான் ஆன்சர் ஆரம்பிக்குது. எப்படி ஆரம்பிக்குது? எழுத ஆரம்பிங்க. சாய் ப்ளஸ் இப்பு ப்ளஸ் இப்பு ப்ளஸ் ஆன். இதானே மேலே பிரிச்சுருந்தீங்க. அது அப்படியே இங்கே பிரித்து நீங்கள் எழுதுறீங்க பேனால். இதிலேருந்து தான் உங்கள் ஆன்சர் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிரிக்கிறதுல தப்பு இல்லாமல் பிரிக்கிறதுக்கு தான் ஒரு சின்ன டெக்னிக்கு உங்களுக்கு நான் மேலே சொல்லி கொடுத்தேன். நம்ம இன்னும் செய்ய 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 உங்களுக்கு அது புரிஞ்சிடும், நல்லா புரிஞ்சிடும். சரி, இப்போ பிரித்து எழுதிட்டிங்களா? இப்போது உன்னை காணொலியை நல்லா கவனிங்க. இதுதான் நீங்கள் எழுதுகிற மெத்தடு. எப்படி எழுதணும்? சாய் ஒரு ஆரோ மார்க் போட்டு பகுதி. அடுத்தது இப்பு, பகுதி அடுத்து வந்த ஒற்றெழுத்து இல்லையா? ஸோ அது சந்தி. அதுக்கு அடுத்தது இப்பு, பால இருந்து பிரித்த இப்பு இல்லையா? ஸோ இப்போ இவ்வு என்னன்னு படித்தோம். அது வந்து வந்து இடைநிலையில் சந்திக்கு அடுத்து வரக்கூடியது இடைநிலை. இடைநிலை காலம் காட்டும்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அப்போ இந்த இப்போ என்ன காலம்? இப்போ இவ்வும் எதிர்கால இடைநிலைன்னு நீங்கள் படிச்சிருக்கீங்க. இதுக்கு தான் சொன்ன விதி தெரிஞ்சிருக்கணும். அப்போ இப்போ ஒரு ஆரோ மார்க் போட்டு எதிர்கால இடைநிலை. அதுக்கப்புறம் ஆண் கடைசி பகுதி. சாரியே இல்லை இதில். நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, ஒரு சொல்லுக்குள்ள ஆறு உறுப்பும் வரணுங்கிறது அவசியம் கிடையாதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இருக்கிறத நீங்கள் எழுதுனா போதும். அடுத்து வரக்கூடியது என்ன? ஆண். ஆண் அப்படின்னு எழுதி அது விகுதி அப்படின்னு நீங்கள் போட்டுடலான்னு நினைப்பீங்க. அப்படி போடக்கூடாது. ஏன்னா விகுதியில் நமக்கு அஞ்சு இது தெரியும்னு சொல்லியிருக்கேன். அதனால விகுதி எழுதுறதுக்கு ஒரு முறை இருக்குது. பால், இடம், எண், திணை எல்லாமே தெரியும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா விகுதியில். அதனால் விகுதி எழுதுறதுக்கு ஒரு முறை இருக்குது. என்ன எழுதணும்? ஆண். நான் போ சென்ற காணொலியிலேயே உங்களுக்கு நான் வந்து இந்த விகுதிகள் சிலவற்றை கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா? ஆண் பால் பெண் பால் இதுக்கெல்லாம் என்ன விகுதி வரும்னு ஒரு சின்ன ஒரு அட்டவணை கொடுத்தேன். அது ஞாபகம் இருக்கா? அது ஞாபகத்தில் இருக்கணும். அப்போ அண் ஆண் என்னன்னு சொன்னேன்? ஆண் பால் வினைமுற்று விகுதி. இது முற்றுச்சொல் தானே, அதனால ஆண் பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு எழுதணும். அதை இதுதான் உங்கள் ஆன்சர், ரெண்டு மார்க்.
காணொலியை நல்லா பாருங்க, உங்களுக்கு எழுதுகிற முறை தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் இதே முறைப்படி நம்ம மீதி எல்லாத்தையும் நம்ம செய்ய போகிறோம். சரியா? உங்கள் புத்தகத்தில் இருக்கும்மா, நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் புத்தகத்தில் ஆன்சரோடு இருக்கும். ஆனால் இலக்கணத்தை கற்றுக்கிட்டு நீங்களாக செய்யணும். அதை இலக்கணத்தை காப்பி அடிக்கக்கூடாது. அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு விதியோடு புரியணும். அப்போ தான் உங்களுக்கு மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல எல்லாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் சரியான விடையை கொடுக்க முடியும். சரியாம்மா? ஒரு விஷயத்தை தெரிஞ்சு செய்யுங்க, தெரியாமல் மக் பண்ணி செய்யாதீங்க. மக் பண்ணணும், எதை? விதிகளை, ரூல்ஸை மக் பண்ணணும், ஆன்சரையே மக் பண்ணக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறதுல உள்ள வேறுபாடை புரிஞ்சுக்கோங்க. சரியா? இப்போ அடுத்த சொல்லுக்கு போகலாமா? ரெடியாக இருக்கீங்களா? ஒரு ஒரு மெத்தட் காமிச்சிட்டேன், எப்படி எழுதணும் அப்படின்னு ஒன்றை காமிச்சிட்டேன் காணொலியில். இப்போ எல்லாமே நம்ம அதே மெத்தடில் தான் நம்ம செய்ய போகிறோம். காணொலியும் பாருங்கள், பார்க்காமலே நீங்கள் ஒரு தடவை பிரிச்சுட்டு அப்புறமா காணொலியை ஒரு ரெஃபரன்ஸ்க்கு பார்த்துக்கோங்க. நீங்களாக ட்ரை பண்ணுங்க. இப்போ ஆன்சரை விம்முகின்ற, அடுத்த சொல் உங்கள் பாடப்பகுதியில் உள்ள இதுதான் விம்முகின்ற. ஏன்னா இதுக்குள்ளே இருந்து தான் உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். டெஃபினட்டாக புதுசாலாம் கேட்க மாட்டாங்க. உங்கள் பாடப்பகுதியில் உள்ள உறுப்பிலக்கணத்திலிருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அதனால் இதெல்லாம் நான் சொல்ல போகிற இந்த அத்தனை உறுப்பிலக்கணங்களையும் நீங்கள் சரியாக பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு உறுப்பிலக்கணம் உங்கள் கையில் தானே இருக்குது மதிப்பெண். புரியுதா? சரி, இப்போ பாருங்கள், ரெண்டாவது விம்முகின்ற. இப்போ நம்ம பிரிக்க போகிறோம். நம்ம பிரிக்க போகிறோம் இன்றைக்கி. இப்போ என்ன பண்ண போகிறோம்? பென்சில் பென்சில் எடுத்துக்கோங்க. ஆ முதல்ல என்ன ஏவலாக இருக்கணும் இல்லையா? ஆ அப்போ என்ன என்ன பண்ணணும்? விம்மு கோடு போட்டுக்கோங்க. விம்மு ஏவல் தானே, கட்டளை சொல் தானே. விம்மு பகுதி பிரிச்சாச்சு. அடுத்தது கின்ற மீதி இருக்கு இல்லையா, அது விதிக்கு உட்பட்டு என்னன்னு வரணும்? கின்று ப்ளஸ் ஆ. கின்ற அ சவுண்டு வருதா இறுதியில்? அப்போ விம்மு ப்ளஸ் கின்று ப்ளஸ் ஆ, விம்முகின்ற அப்படின்னு நம்ம பிரித்து பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஆ பேனாவை எடுத்துக்கோங்க, ஆன்சர் ஆரம்பிங்க. பிரித்து எழுதிடணும். என்னென்னு? விம்மு ப்ளஸ் கின்று ப்ளஸ் ஆ. பென்சிலில் நீங்கள் செய்கிறது ரஃப் ஒர்க்கு தான், பிழை இல்லாமல் பிரிக்கிறதுக்கு. சரியா? இப்போ நீங்கள் எழுதிட்டீங்க, பென்னில் எழுதிட்டீங்க, விம்மு ப்ளஸ் கின்று ப்ளஸ் ஆ எழுதிட்டீங்க. இப்போ ஒன்று ஒன்றா எழுத ஆரம்பிங்க. விம்மு ஆரோ மார்க் போட்டு பகுதி. அடுத்தது கின்று, கிரு கின்று ஆ நின்று. என்ன இடைநிலைன்னு பார்த்தோம்?
ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? என்ன இடைநிலைன்னு பார்த்தோம்? கிரு, கின்று, ஆ நின்று. என்னன்னு பார்த்தோம்? நிகழ்கால இடைநிலை. விதி விதி படிச்சிருக்கணும். நிகழ்கால இடைநிலை. இப்போ இதில் பாருங்க, சந்தி வரல, நோ ப்ராப்ளம். என்ன சொல்லு இருக்கோ அந்த சொல்லுல சொல்லவ தான் நீ வந்து உறுப்பிலக்கணம் பிரிக்கிறியே தவிர ஐயோ சந்தி வரலையேன்னு நம்மளா ஒரு சந்தியெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கின்ற சொல்லுல என்ன உறுப்புகள் இருக்குங்கிறது தான் கேள்வி. ஸோ கின்று நிகழ்கால இடைநிலை போட்டுட்டிங்களா? இப்போ அ, அடுத்தது அ. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அ வந்தாலே அது பெயரெச்சம். ஆ வந்தாலே அது பெயரெச்சம். இ உ இந்த ரெண்டு எழுத்துல முடிஞ்சாச்சுன்னா அது வினையெச்சம். இது ஒரு மெத்தட் நீங்கள் எழுதுறதுக்கு. இன்னொரு மெத்தடு விம்முகின்ற அப்படிங்கிறது எச்சமாக நிற்கிது. ஸோ அது எச்சம்ங்கிறது புரியணும் உங்களுக்கு. அது முற்று இல்லை, முற்று பெறலை இந்த சொல் இல்லையா? அப்போ விம்முகின்ற அடுத்து என்னன்னு ஒரு சொல்லை போட்டு முடிச்சிங்கன்னா அது பெயராகத்தான் இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்க, எது சொல்ல வேணாலும் போட்டு பாருங்க. அது விம்முகின்றங்கிறதுக்கு சென்சிபிளான சொல்ல சொல்கிறேன், சம்மந்தமே இல்லாத சொல்ல போடக்கூடாது. புரியுதா? போட்டு பாருங்க, அது பெயராக தான் இருக்கும். எனவே இந்த எச்ச வினை பெயரை கொண்டு முடிவதனால் அது பெயரெச்சம்னு சொல்கிறோம். இது ரெண்டாவது டைப்பு. நீ எப்படி வேணாலும் இலக்கணப்படியே நீங்கள் வந்து யோசிச்சும் நீங்கள் வந்து இதுக்கு விடையை சொல்லலாம். இல்லை ஆளை முடிஞ்சா அது எச்சம்மா, ஆளை முடிஞ்சிருச்சு ஸோ பெயரெச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஈ ஊல முடிஞ்சால் வினையெச்சம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோதான் இது ஆன்சர். சரியா? அடுத்து மூணாவது மூணாவது சொல் வியந்து. மூணாவது சொல் வந்து வியந்து. வியந்து. இப்போ பென்சில் எடுத்துக்கோங்க, பிரிங்க. ஏவலா இருக்கணும் பகுதி. அப்போ என்ன? விய விய. அடிச்சொல் பிரிச்சுட்டிங்களா? அடுத்தது என்ன இருக்கு? இந்து. இந்து வந்தா நான் என்ன சொன்னேன்? சந்தி இடத்துல இந்து வந்தா இத்து இந்தானது விகாரம்னு போடணும்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கோ? ஏன் பாருங்க, வியந்து வியந்து. என் உச்சரிப்பை கவனிங்க. வியந்து ஒரு இத்து சவுண்டு வருதா இந்துக்கு முன்னாடி? வியந்து இத்து சவுண்டு வருதா? இத்தை தொடர்ந்து தான் அதுதான் இந்தாக திரிஞ்சு வருது உங்களுக்கு விகாரம். புரியுதா? அதனால தான் இந்து வரும்போது இத்தை வெளியில போடணும். காணொலியை நல்லா பாருங்க, மாற்றி போட்டுறக்கூடாது. இத்தை வெளியில போட்டு பிராக்கெட்டுக்குள்ள இந்த போடணும்.
நல்லா பாருங்க காணொலியை. ஓகே, அப்போ இந்த வந்து இத்து இந்து வந்தாலே இத்து இந்தானது விகாரம் தான் எங்க சந்தியில். ஸோ அதை அப்படியே மார்க் எழுதிக்கோங்க பென்சிலில். ப்ளஸ் இப்போ லாஸ்ட்டாக என்ன எழுத்து இருக்குது? தூ. இந்த தூவை உயிர் தனியாக மெய் தனியாக பிரிக்கணும் இல்லையா? இத்து ப்ளஸ் ஊ. இப்போ பிரிச்சாச்சு. இப்போ பேனாவை எடுங்க, எழுத ஆரம்பிங்க. விய ப்ளஸ் இத்து ப்ராக்கெட்குள்ளே இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஊ. கரெக்டாக எழுதியிருக்கீங்களான்னு காணொலியை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுடைய பிரித்தலாக இருக்கும். கரெக்டாக கரெக்டாக பிரிச்சிருந்தீங்கன்னா கரெக்ட், அவ்வளோதான். இப்போ பிரிச்சாச்சு. இனிமேல் நம்ம ஒன்று ஒன்றா எழுத ஆரம்பிக்கணும். என்ன எழுதணும்? விய பகுதி. அடுத்தது இத்து பிராக்கெட்குள்ளே இந்து போட்டு ஒரு பிராக்க ஒரு ஆரோ மார்க் போட்டு என்ன போடணும்? இத்து இந்த ஆனது விகாரம். நான் எழுதி காமிச்சிருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி எழுதணும். இத்து இந்து பிராக்கெட்குள்ளே போட்டு ஆனது விகாரம்னு போடணும், அவ்வளோதான். அதில் இருக்கிறது அப்படியே தான் எழுதணும். இத்து பிராக்கெட்குள்ளே இந்து போட்டுட்டு ஆனது விகாரம் அப்படின்னு போடணும். சந்தியில் விகாரம் வரும்ல, ஸோ விகாரம். அடுத்தது என்னது? மூணாவது பார்ட்டு இத்து. இத்து என்னது? சந்திக்கு அடுத்து வரக்கூடிய இது என்ன? இடைநிலை. அப்போ இத்து என்ன இடைநிலை யோசிங்க. ஆ, இறந்த கால இடைநிலை. இத்து இட்டு இரு இன்னு என்னது? இறந்த கால இடைநிலைகள்னு படிச்சிங்க இல்லையா? ஸோ இங்கே இத்து வந்திருக்கு. ஸோ இது இறந்த கால இடைநிலை எழுதிடணும். ஓகேயா? அதுக்கு அடுத்தது ஊ. கடைசியாக இருக்கக்கூடியது உகரம் ஊ. ஆ, கண்டுபிடிச்சிருப்பீங்க நேரம். ஈ ஊ வந்தால் என்ன? வினையெச்சம். ஊ வந்து என்னது? வினையெச்சம். இப்போ இப்போ இதை பாருங்க, நீங்கள் இலக்கணப்படியும் பாருங்க. வியந்து ஏதாவது ஒரு சொல்ல போட்டு முடி, நின்றான். வியந்து நின்றாள், வியந்து பார்த்தாள், வியந்து நடந்தாள். நீ என்ன வேணா போடு சொல்ல, அது என்னவா இருக்கும்? வினை சொல்லாகத்தான் இருக்கும். ஸோ அந்த எச்ச வினை வினையை கொண்டு முடிஞ்சிருந்ததுனால இந்த உகரம் என்னது? வினை எச்சம். இப்போ புரியுதா? ரெண்டு டைப் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, எப்படி கண்டுபிடிக்கணும் எச்சத்தைன்னு. ஒன்று, குருட்டாம்போக்கில் நம்ம ஊன்னா வினை எச்சம்னு போடுறோம். அது சம்டைம்ஸ் ஒரு பர்சன்ட்டு இல்லை பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டு தவறாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த எச்ச வினையை ஒரு சொல்லால் முடிச்சு பார்த்துருங்க.
அப்போ அது வினையாக இருந்தால் வினையெச்சம், பெயராக இருந்தால் பெயரெச்சம். தெளிவாக புரியுதாமா? புரியுதா? ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கேன், எதை வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுதான் இதனுடைய ஆன்சர். இப்போ நாலாவது பார்க்கலாமா? நாலாவது இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். இருந்தாய். நாலாவது சொல் வந்து இருந்தாய். பிரிக்கலாமா? பென்சில் எடுத்துட்டீங்களா? ஒரு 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 பத்து பதினஞ்சுன்னா நீங்கள் இப்போ இப்படி பிரிச்சிங்கன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளேயே ஹோம்ஒர்க் பண்ணி பிரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. தனியாக நீங்கள் பிரித்து பார்க்கணுன்னே அவசியம் இல்லை. உங்கள் மைண்டுக்குள்ளேயே மைண்ட் ஒர்க் பண்ணிடலாம் இதை. ஆனால் ப்ராக்டிஸ் வேணும். சரி, இருந்தாய். பென்சில் எடுத்துக்கோங்க. இப்போ தனித்தனியாக பிரிச்சுருவோம். இரு, இந்து, ஒரு கோடு போடு, இருக்கப்புறம் இந்துக்கப்புறம் ஒரு கோடு போடு, பிரிச்சுட்டேன். அடுத்து தா இருக்குது, இத்து ப்ளஸ் ஆ பிரிச்சுக்கோ. இத்தை பிரிச்சுறப்ப தனியாக மீதி என்ன இருக்கும்? ஆ இருக்கும். அந்த ஆவை ஈ கூட கொண்டு போய் இணைச்சிடு, ஆய். இப்போ ஆன்சர் கிடச்சிருச்சு. இப்போ பேனாவேடு எழுத ஆரம்பி. இரு ப்ளஸ் இத்து ப்ராக்கெட்குள்ளே இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆய், பிரிச்சாச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எழுத போகிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெத்தடாக இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா கவனிக்கணும். எல்லாம் ஒரே மாதிரியாக வராது. ஸோ நல்லா கவனிக்கணும் நீங்கள். இப்போ இரு என்னன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். பகுதி ஏவலாக இருக்கா? ஸோ பகுதி. அடுத்தது என்ன? பகுதிக்கு அடுத்து என்ன வரும்? சந்தி. சந்தி இடத்துல இந்து. ஸோ இத்து இந்தானது விகாரம். புரிஞ்சிருச்சா? அதுக்கு அடுத்தது என்ன இருக்குது? இத்து. எஸ், இறந்த கால இடைநிலை. இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ விகுதியில் புதுசாக இது என்னடா இது மிஸ்ஸு சொல்லாத ஒன்று இருக்கே, ஆண் பாலும் இல்லை, பெண் பாலும் இல்லை, பலர் பாலும் இல்லை, ஒன்றன் பாலும் இல்லை, பலவின் பாலும் இல்லை, எச்சமும் இல்லை, ஆயின்னு ஒன்று வந்திருக்கே, என்னவா இருக்கும்னு உங்களுக்கு இப்போது புதுசாக தோணும். இது ஒன்றுமே இல்லைம்மா, இருந்தாய் அப்படின்னு சொன்னால் நல்லா கேளுங்க. நீ இருந்தாய் அதானே சொல்லுவ. இடம் எழுதி எண் எழுதி வினைமுற்றுன்னு சொல்லணும். இந்த மாதிரி பால் விகுதிகள் அல்லாத எழுதிக்கோங்க. பால் விகுதிகள் அல்லாத வினைமுற்றுக்கள் வரும்போது இடம் எழுதி எண் எழுதி வினைமுற்று விகுதின்னு சொல்லணும் அப்படின்னு எழுதிக்கோ. ஒரு குறிப்பு எழுதி வச்சுக்கோ. திருப்பியும் சொல்கிறேன், பால் விகுதிகள் அல்லாத வினைமுற்றுக்கள் வரும்போது இடம் எழுதி எண் எழுதி வினைமுற்று என்று எழுத வேண்டும். இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சுலபம். இருந்தாய், முதல்ல இடம் தானே, அது என்ன இடம்? இருந்தாய். நீ இருந்தாய் தானே சொல்லுவ.
நீ, நான், அவன், இதுதானே first person, second person, third person. போட்டு பாரு, இருந்தாய்க்கு முன்னாடி என்ன இடம்னு தெரிஞ்சிரும். நீ இருந்தாய் தானே சொல்லுவ, நான் இருந்தாய்ன்னு சொல்லுவியா? இல்லை அவன் இருந்தாய்ன்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டேல்ல. அப்போ நீ இருந்தாய். அப்போ நீங்கிறது என்னது? தன்மையா, முன்னிலையா, படற்கையா? முன்னிலை. இடம் வந்துருச்சா? முன்னிலை. இருந்தாய் என்பது ஒருமையா பன்மையா? ஒருமை. ஸோ முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சா? இடம் எழுதி எண் எழுதி வினைமுற்று விகுதி என்று நீ எழுதணும். ஓகேயா? புரிஞ்சுதா? ஆ, இப்போ அடுத்தது புரியலன்னா இன்னொரு ஒரு தடவை இதை போட்டு கேளுங்க. இதை மட்டும் போட்டு கேளுங்க, உங்களுக்கு புரியும். சரியா? திரும்ப திரும்ப சொல்லி நான் உங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பலை. புரியாதவங்க திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க. ஏன்னா புரிஞ்சவங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ அஞ்சாவது போயிடுறேன் நான். இந்த அஞ்சாவதோடு நான் நிறுத்திட போகிறேன். சரியா? அடுத்தது மிச்சத்தை அடுத்த காணொளியில் தான் போட போகிறேன். இலக்கணத்தெல்லாம் நான் ஓவராக உங்களுக்கு ஸ்டஃப் பண்ண விரும்பலை. ஸோ இந்த அஞ்சோடு நிறுத்திக்கிட்டு அடுத்த காணொளியை தவறாமல் பாருங்கள். மிச்ச உறுப்பிலக்கணங்களை நான் விளக்க போகிறேன் அதில். சரியாம்மா? சரி, இப்போ பாருங்கள். உயர்ந்தோர் பிரிங்க. நீங்களே பிரிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க இந்நேரம். உயர் கோடு போட்டுட்டிங்களா? ஏவல், அதுதான் உயர் தான் அடிச்சொல், வேர்ச்சொல், அதனால உயர் பிரிச்சுட்டிங்களா ஃபஸ்ட் பார்ட்டை? அடுத்தது என்ன? சந்தி இந்து. ஓகே, உங்களுக்கு தெரியும் இப்போ. அதை பிரிச்சுட்டிங்க, கோடு போட்டுருங்க. இந்துக்கு அடுத்து இத்து இந்து, இத்தை வெளியில் போட்டு இந்த உள்ளே போட்டுருங்க. அடுத்தது தோ, உயிர்மை எழுத்தா இருக்கு, பிரி. இத்து ப்ளஸ் ஓ பிரிச்சிரு. அப்போ இத்தை தனியாக எடுத்துரு, ஒரு கோடு போட்டுரு. அப்போ மீதி இருக்கிறது என்ன? ஓ. அந்த ஓவையும் கடைசியாக இருக்கக்கூடிய இர்ரையும் இணைச்சிரு, ஓர். வந்தாச்சு, பிரிச்சாச்சு. இப்போ பேனாவேடு. உயர் ப்ளஸ் இத்து ப்ராக்கெட்குள்ளே இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஓர் பிரித்து எழுதிட்டேன். இப்போ ஒன்று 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 ஒன்றா எழுதலாம். உயர் என்னது? பகுதி. இத்து பிராக்கெட்குள்ளே இந்து, அதுதான் எழுதுகிற முறை. மாற்றி கீத்தி எழுதக்கூடாது. காணொலியை நல்லா பாருங்கள், இதே முறையில் தான் நீங்கள் எழுதணும். ஒரு ஆரோ மார்க் போட்டுட்டு இத்து இந்து பிராக்கெட்குள்ளே போட்டு ஆனது விஹாரம் குறிப்பிட்டாச்சு. அடுத்தது என்ன? இத்து, எஸ், இறந்த கால இடைநிலை போட்டாச்சு. இப்போ அகைன் ஓர், பால் விகுதி அல்லாத ஒரு ஓர். ஓர் என்பது என்ன? உயர்ந்தோர் அப்படிங்கிறது என்ன? தேர்ட் பர்சனை தானே குறிக்குது. உயர்ந்தோர்கள் அப்படின்னா யாரை சொல்கிறோம்? தேர்ட் பர்சனை தான் குறிக்குது இல்லையா? ஸோ இது பலர்பால். இந்த ஓர் என்பது பலர்பால். அப்போ பலர்பால் வினைமுற்று விகுதி.
உயர்ந்தோர் தொழ விரும்பி அப்படி தானே வருது பாட்டில். பாட்டில் உள்ள சொற்களை தான் கேட்பாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், புணர்ச்சிக்கு சொன்னது தான். உங்கள் பாட்டில் என்ன சொல் வருதோ அதுதான் இலக்கணங்களில் கேட்பாங்க. புணர்ச்சிக்கும் அப்படி தான், உறுப்பிலக்கணத்துக்கும் அப்படி தான். ஸோ உயர்ந்தோர் தொழ விளங்கி அப்படின்னு பாட்டில் வருது இல்லையா, அந்த உயர்ந்தோரை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போ உயர்ந்தோருங்கிறது அங்கே யார்? பலர், தேர்ட் பர்சன், பலர். ஸோ பலர்பால் வினைமுற்று விகுதி. யாரையோ பற்றி தானே சொல்கிறாங்க உயர்ந்தோர்கள் அப்படின்னு, நம்மளை சொல்லலைல, வேற யாரையோ தானே சொல்கிறாங்க. இது பலர்பால் தானே. ஸோ பலர்பால் வினைமுற்று விகுதி, வெறும் விகுதின்னு போடக்கூடாது. பால் அல்லாத விகுதிகள் வரும்போது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அதை போடணும். புரிஞ்சுதா? பலர்பால் இல்லாமல் உங்களுக்கு வந்து வரும்போது இடம் எழுதி எண் எழுதி வினைமுற்று விகுதின்னு போடணும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம், இருந்தாய் பார்த்தோம், ஆயின்னு வந்தது இல்லையா, அது மாதிரி விகுதிகள் வரும்போது. ஓகேயா? புரிஞ்சுதா? புரியலைன்னா மீண்டும் ஒரு முறை இல்லை இருமுறை இந்த காணொளியை பாருங்கள், உங்களுக்கு நன்கு புரியும். அப்படி புரியாதவர்கள் கொஞ்சம் காத்திருங்க. அடுத்த காணொளியில் இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போகிறோம், எடுத்துக்காட்டுகள் பார்க்க போகிறோம். அது அப்போ இன்னும் நல்லா புரிஞ்சிடும். தொடர்ந்து காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொளியை பாருங்கள், பார்த்தால்தான் பயனடைவீர்கள். உங்களுக்காக நான் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு அக்கறையோடு நடத்துகிறேன், அதை பயன்படுத்திக்கோங்கம்மா. சரியா? சரி, இன்னைக்கு இவ்வளோ போதும். இலக்கணமெல்லாம் நான் நிறைய உங்களை போட்டு நான் வந்து அழுத்த மாட்டேன், பழுக்கு ஏற்ற மாட்டேன். ஸோ சின்ன சின்ன வீடியோவாக தான் போட போகிறேன். அதனால் இன்றைக்கி இவ்வளோ போதும். நாளைய காணொளியில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.